ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம T N P S C சேனலில் தினமும் govt exam சம்மந்தமான வீடியோக்களை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். மாதிரி வினாத்தாளில் இருக்கிற pothu tamil அதில் இருக்கிற நூறு கொஷின் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி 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 பார்க்காம வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் ஒன்று, அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்து எழுதுக. என் தமிழ்னா அந்த பிராக்கெட்ல இருக்கு இல்லையா, என் தமிழ்னா அதை எப்படி பிரிக்கலாம்னா எம் கூட்டல் Tamil கூட்டல் நா, என் தமிழ்னா. கொஷின் இரண்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. செய்த தவறுகளை சுட்டல் திருத்த உதவுகிறது. கொஷின் மூன்று, சரியான இணைப்பு சொல் தேர்க. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் எளிமையை விரும்பியவர். கொஷின் நான்கு, சரியான இணைப்பு சொல். மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். கொஷின் ஐந்து, சரியான இணைப்பு சொல் தருக. மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை. கொஷின் ஆறு, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. பட்டமரத்தின் விருத்தங்கள் யாவை? கொஷின் ஏழு, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர்? கொஷின் எட்டு, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. சான்றோர்க்கு அழகானது எது? கொஷின் ஒன்பது, பொருத்தமான காலம் அமைத்தல். கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. விடை காண்பான் என்பது எதிர்காலம். கொஷின் பத்து, கீழ்கண்டவற்றுள் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது? விடை விண். கொஷின் பதினொன்று, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. ஆப்ஷன் சி சரியான விடை, காப்பிய சுவை. கொஷின் பன்னிரெண்டு, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதை கொடுத்துடுங்க. விடை அதை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து விடுங்கள். கொஷின் பதிமூன்று, இரு பொருள் தருக. விளக்கு அதற்கு வந்து அகல் விளக்கு, தெளிவுபடுத்து. கொஷின் பதினான்கு, உண்மை என்பதன் எதிர் சொல் தருக. விடை பொய்மை. கொஷின் பதினைந்து, ஆறு அதற்கு வந்து நதி எண். கொஷின் பதினாறு, குறில் நெடில் பொருள் வேறுபாடு. கொள் அதற்குனா பெரு, பெற்றுக்கொள் அந்த மாதிரி. கோள் அதற்கு வந்து வெண்மீன். கொஷின் பதினேழு, கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. விடு, நான் வீடு செல்கிறேன்.
கொஷின் பதினெட்டு, கூற்று காரணம் எது சரி எது தவறுன்னு பார்க்கலாம். கூற்று: மாநகராட்சி சிறப்பு கூட்டம் ஒன்றில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் ம பொ சி, அதாவது ம பொ சிவஞானம். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ம பொ சிவஞானம் வந்து சிலம்பு செல்வர் என்றும் அழைக்கப்படுகிறார். காரணம், ஆந்திரத்தின் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்பதை எதிர்த்து ம பொ சி முழங்கிய முழக்கம் இது. விடை: கூற்று சரி, காரணமும் சரி. கொஷின் பத்தொன்பது, கலைச்சொல் அறிதல் லிங்குஸ்டிக்ஸ், அதற்கு வந்து மொழியியல். கொஷின் இருபது, கான்சோனன்ட், அதற்கு வந்து மெய்யொலி. கொஷின் இருபத்தி ஒன்று, ஸ்பேஸ் டெக்னாலஜி என்பதன் Tamil சொல்லை கண்டறிக. விண்வெளி தொழில்நுட்பம். கொஷின் இருபத்தி ரெண்டு, லான்ச் வெஹிக்கல், அதற்கு வந்து ஏவு ஊர்தி. பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. இருபத்தி மூணு கொஷின்லேருந்து இருபத்தி ஏழு கொஷின் வரையும். தமிழர்கள் முற்காலத்திலேயே கப்பல் கட்டும் கலையை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்பியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களஞ்செய் கம்பியர் வருகென கூயி என்னும் மணிமேகலை அடிகளால் அறியலாம். தண்ணீரால் பாதிக்கப்படாத மரங்களையே கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலுப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சுமுழம் என்னும் நீட்டல் அளவைகளால் கணக்கிட்டனர். பெரிய படகுகளின் முன்பக்கத்தை யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலையை போன்று வடிவமைப்பதுண்டு. கரிமுக அம்பி, பரிமுக அம்பி என்று இவை அழைக்கப்படுகின்றன. கொஷின் இருபத்தி மூன்று, கப்பல் கட்டும் கலைஞர்களை மணிமேகலை எவ்வாறு அழைக்கிறது? விடை கம்பியர். கொஷின் இருபத்தி நான்கு, தச்சு முழம் என்பது நீட்டல் அளவை. முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பரிமுகம். நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள் நாவல். எதனால் பாதிக்கப்படாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர்? விடை நீர். கொஷின் இருபத்தி எட்டு, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியான அமைந்த தொடர் எது? ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது. கொஷின் இருபத்தி ஒன்பது, ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். கொஷின் முப்பது, அதற்கு சரியான விடை வந்து ஓர் இடத்தில் அமர்ந்தான்.
கொஷின் முப்பத்தி ஒன்று, சொல் பொருள் பொருத்துக. மூத்தோர் பெரியோர், மாற்றார் அதற்கு வந்து மற்றவர், நெறி வழி, தூற்றும்படி இகழும்படி, மழலை அதற்கு வந்து குழந்தை, வனப்பு அதற்கு வந்து அழகு, பூரிப்பு அதற்கு வந்து மகிழ்ச்சி, மேனி அதற்கு வந்து உடல். கொஷின் முப்பத்தி மூன்று, பொறுத்துக. புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். கொஷின் முப்பத்தி நான்கு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. பசு கன்றை ஈன்றது. கொஷின் முப்பத்தி ஐந்து, பொருத்தமுடைய கலை சொல்லை கண்டறிக. எம்பிளிம் அதற்கு வந்து சின்னம். கொஷின் முப்பத்தி ஆறு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர்? இது வந்து வினா தொடர். கொஷின் முப்பத்தி எட்டு, சொற்களின் கூட்ட பெயர் பொருத்துக. ஆ நிறை, ஆடு மந்தை, புல் கட்டு, கல் குவியல். கூட்டப்பெயர் எறும்பு சாரை. எறும்பு சாரை சாரையாக போகுது, கூட்டம் கூட்டமாக போகுது சொல்கிறோம் இல்லையா? எறும்பு வந்து கூட்டம் வராது, சாரை. தென்னை அதற்கு வந்து தோப்பு. கல் அதற்கு வந்து கற்குவியல். இலைக்கு வேறு பெயர் வந்து தழை. கொஷின் நாற்பத்தி மூன்று, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். கொஷின் நாற்பத்தி நான்கு, அணிகலன் புன்னகை என்ற பொருள்களை தரும் சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி சரியான விடை நகை. புன்னகை அணிகலன் அந்த நகை. கொஷின் நாற்பத்தி ஐந்து, அகர வரிசை. ஆப்ஷன் சி சரியான விடை. பதிவிறக்கம், பாராட்டு, புதுமனை, பேருந்து, பைந்தமிழ், பொது உடைமை, போராட்டம். கொஷின் நாற்பத்தி ஆறு, சரியான இணையை கண்டறிக. அனுமதி, இசைவு. விடைக்கேற்ற வினா அமைக்க. கோதை கவிதையை படித்தார். விடை கோதை எதை படித்தார்? கொஷின் நாற்பத்தி ஒன்பது, வேர் சொல்லை கொண்டு வினையால் அணையும் பெயர் உருவாக்கல். விடை தந்தவர். வாழ்க்கை என்பதன் வேர் சொல்லை எழுதுக. வாழ் என்பது வேர் சொல். கொஷின் ஐம்பது, தந்தான் வேர் சொல்லை தருக. தா என்பது வேர் சொல். கொஷின் ஐம்பத்தி ஒன்று, வேர் சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன் அதற்கு வந்து கேள் என்பது வேர் சொல். கொஷின் ஐம்பத்தி இரண்டு, பார்த்தான் அதற்கு வேர் சொல் வந்து பார்.
கொஷின் ஐம்பத்தி மூன்று, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள் அதற்கு வந்து மாதம், கிழமை, சந்திரன், நிலவு. கொஷின் ஐம்பத்தி நான்கு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழுநி, கிழி, படாம், திரைசீலை என்னும் சொற்கள் எதை குறிக்கும்? விடை ஓவியம் வரைய பயன்படும் துணி. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக. வயலில் களை எடுத்தனர். கொஷின் ஐம்பத்தி ஆறு, கூரை கூரை. கூரை அதற்கு வந்து வீட்டின் கூரை, இன்னொரு கூரை வந்து கூரை புடவை. கொஷின் ஐம்பத்தி ஏழு, மயங்கொலி பிழையற்ற தொடர்களை அறிக. ஆப்ஷன் சி சரியான விடை ஒன்று இரண்டு மூன்று சரி. பறவையிடம் இருப்பது இறகு, பறவைக்கு இருப்பது அழகு, மன்னனிடம் இருப்பது வாள். நான்காவது ஆப்ஷனில் வந்து குருதி ரத்தம், அதாவது எந்த ரூ வரும் நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. குருதிக்கு இந்த ரூ வராது. கொஷின் ஐம்பத்தி எட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான Tamil சொல் தருக. ட்ரஸ்ட் அதற்கு வந்து அறக்கட்டளை. கொஷின் ஐம்பத்தி ஒன்பது, ஆங்கில சொல்லுக்கு நிகரான Tamil சொல்லை தேர்ந்தெடு. ஈக்குவஸ்ட்ரைன் அதற்கு வந்து குதிரை ஏற்றம். கொஷின் அறுபது, சொற்களை ஒழுங்குபடுத்துக. அம்புவிடும் கலையை ஏகலை என்றது Tamil. கொஷின் அறுபத்தி ஒன்று, கூடை முடைதல் முடை. பிழையை நீக்கி எழுதுக. அந்த புன்சை சாலை ஓரத்தில் இருந்தது. கொஷின் அறுபத்தி மூன்று, இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை கல்வி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. குறிஞ்சி, நெய்தல், முல்லை இதில் பொருந்தாதது மதுரை. பொருந்தா சொல்லை கண்டறிக. எஃகு என்பது பொருந்தாதது. இடர் ஆழி என்பதன் எதிர்சொல். இடர்னா துன்பம், அதற்கு எதிர்சொல் வந்து இன்பம், அப்ப இன்பக்கடல். எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. உண்மை பொய்மை. மிசை என்பதன் எதிர்சொல் வந்து கீழே. கொஷின் அறுபத்தி ஒன்பது, சேர்த்து எழுதுக. எதிர்கூட்டல் ஒலிக்க. விடை எதிரொலிக்க. கொஷின் எழுபது, சேர்த்து எழுதுதல். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேம்பா கூட்டல் அணி. கொஷின் எழுபத்தி ரெண்டு, சரியான நிறுத்தற்குறிகளை தேர்ந்தெடு. எது, என்ன, எனக்கு, எப்படி போன்றன வினா சொற்கள் ஆகும். கொஷின் எழுபத்தி மூன்று, பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பு கட்டளையிட்டார். ஊர் பெயர்களின் மருவு. சைதாப்பேட்டை அதற்கு வந்து சைதை. தஞ்சாவூர் அதற்கு வந்து தஞ்சை. கும்பகோணம் அதற்கு வந்து குடந்தை. திருச்சிராப்பள்ளி அதற்கு வந்து திருச்சி. காலிங் பெல் அதற்கு வந்து அழைப்பு மணி. கொஷின் எழுபத்தி ஒன்பது, பிறமொழி சொல்லுக்கான Tamil சொல்லை கண்டறி. டிடக்டிக் காம்பலேஷன் அதற்கு வந்து நீதிநூல் திரட்டு.
கொஷின் எண்பது, ஆன்டிபயாட்டிக் என்பதன் Tamil சொல் வந்து நுண்ணுயிர் முறி. கொஷின் எண்பத்தி ஒன்று, இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் வினாவிற்கு அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது டேஸ் விடை. இது வந்து சுட்டு விடை. கொஷின் எண்பத்தி இரண்டு, விடை வகைகள். ஊருக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என கூறல் மறுத்து கூறல். போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து மறைவிடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இடப்பக்கத்தில் உள்ளது என கூறல் ஆப்ஷன் சி சரியான விடை, சுட்டு விடை. கொஷின் எண்பத்தி நான்கு, அலுவல் சார்ந்த கலை சொல். என்டர்பிரினியூர் என்ற ஆங்கில சொல்லுக்கு Tamil சொல் வந்து தொழில் முனைவோர். கொஷின் எண்பத்தி ஐந்து, ரெஸ்பான்சிபிலிட்டி அதற்கு வந்து கடமை. எஸ்கலேட்டர் அதற்கு வந்து மின் படிக்கட்டு. ஹோமோகிராப் அதற்கு வந்து ஒப்பெழுத்து. கொஷின் எண்பத்தி எட்டு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் தேர்க. விடை எதிர்பாராத நிகழ்வு. கொஷின் எண்பத்தி ஒன்பது, பசுமரத்து ஆணி போல இது வந்து எளிதில் மனதில் பதிதல். கொஷின் தொண்ணூறு, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். இந்த நான்கு ஆப்ஷன்ல செயற்பாட்டு வினை எது? ஆப்ஷன் ஏ சரியான விடை, பாடல் அவளால் பாடப்பட்டது, அது வந்து செயற்பாட்டு வினை. கொஷின் தொண்ணூற்றி ஒன்று, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கந்தனை திருந்த செய்தான், இது வந்து பிறவினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கவிதா உரை படித்தால், இது வந்து செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழர்களின் பண்பாடு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு கால தொன்மையுடையது. இது எப்படி வினாவா அமைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சரியான விடை. தமிழர்களின் பண்பாடு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டு கால தொன்மையுடையது? கொஷின் தொண்ணூற்றி நான்கு, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழகத்தின் வேர்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார்? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்து விரித்து. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. கொஷின் தொண்ணூற்றி ஆறு, பொருந்து பொருத்து. விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. அறுத்து அருந்து. கதிர் அறுத்தபோது விரல் அறுந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது, கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன் அதற்கு வந்து கல்வெட்டு.
கொஷின் நூறு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து. மாதிரி வினாத்தாளில் பொதுத்தமிழிலிருந்து நூறு கொஷின் இதோட முடியுது. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் and all the best. அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.